தமிழகத்தில் தாமரை மலரும் என தமிழிசை சபதம் செய்து ஒரு தசாப்தம் கடந்துவிட்டது. தமிழகத்தில் தாமரை மலரும் அறிகுறி எதுவுமே தென்படவில்லை. அதிமுகவின் முதுகில் சவாரி செய்யும் போக்கு இன்னமும் மாறவில்லை. தமிழகத்தில் பாரதிய ஜனதாவை வளர்க்கப் போவதாக உறுதிமொழியுடன் அரசியலில் குதித்த அண்ணாமலை தான் மட்டும்தான் வளர்ந்தார். தமிழகத்தில் பாரதிய ஜனதா வளர்ந்துவிட்டதாக அண்ணாமலை சொல்லியதை டெல்லி தலைமை நம்பியது. தன் மீது ஊடக வெளிச்சம் பதிவதையே அண்ணாமலை உருவாக்கினார். தன்னை பற்றி புகழ்வதற்காக சமூக வலைத்தளங்களை உருவாக்கினார். தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைத்தளங்களிலும் அண்ணாமலை அடிக்கடி தென்படுவதால் அவர் சொல்வதெல்லாம் உண்மை என மோடியும் அமித்ஷாவும் அதீத நம்பிக்கை வைத்தனர். தமிழகத்தில் நடந்த தேர்தல்கள் அண்ணாமலையின் முகத்திரையை கிழித்தது. தமிழக பாரதிய ஜனதாவின் தலைவரான அண்ணாமலை தேர்தலில் தோல்வியடைந்தார். ஆனாலும் அண்ணாமலை தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை. பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து எடப்பாடி வெளியேறியதால் மோடியும் அமித்ஷாவும் அதிர்ச்சியடைந்தனர். பாரதிய ஜனதாவுடன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இணைக்க டெல்லி தலைமை வேண்டுகோள் விடுத்தது. தலைமை பதவியிலிருந்து அண்ணாமலையை தூக்கி எறிய வேண்டும் என்பது எடப்பாடியின் நிபந்தனைகளில் ஒன்று. அண்ணாமலையின் சாயம் வெளுத்ததால் அவர் தூக்கி அடிக்கப்பட்டார். தமிழக பாரதிய ஜனதாவின் தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டார். அண்ணாமலையின் விசுவாசிகளிடமிருந்த பதவிகளை பறித்த நயினார் நாகேந்திரன் தனது விசுவாசிகளின் கைகளில் அவற்றை ஒப்படைத்தார். அண்ணாமலையால் ஓரங்கட்டப்பட்ட எச் ராஜா, KD Raghavan ஆகியோரையும் மீண்டும் முக்கிய பதவிகளில் அமர்த்தியுள்ளார் நயினார் நாகேந்திரன். பாரதிய ஜனதாவின் தேசிய தலைவர் JP Nadda அதற்கு ஒப்புதல் அளித்துள்ளார். மாநிலத்தில் கட்சியை வளர்ப்பதற்காக தலைமை பதவியை ஏற்பவர்கள் செய்யும் முதல் காரியம் இதுதான். இதனால் கட்சி எப்படி வளரும் என்பது புரியாத புதிராகவே உள்ளது. சொந்த கட்சியில் உறுப்பினர்கள் மீது நம்பிக்கையற்று இருக்கும் தலைவர்களால் கட்சியை எப்படி வளர்க்க முடியும்? நடிகை குஷ்பு மாநில துணைத் தலைவராகவும் சூர்யா இளைஞரணி தலைவராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலம் தனது அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்தவர் குஷ்பு. அங்கு அவர் விரும்பிய பதவிகளவையும் கிடைக்காததால் பாரதிய ஜனதாவில் சேர்ந்தார். செங்கம்பளம் விரித்து குஷ்புவை பாரதிய ஜனதா வரவேற்றது. பதவி கொடுக்கப்படாததால் சோகமாக இருந்தார். SR Sekar மாநில பொருளாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். KD Raghavan மாநில பிரிவு அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். 3 வருடங்களின் பின்னர் KD ராகவனுக்கு முக்கிய பதவி வழங்கப்பட்டுள்ளது. பாலியல் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலானதால் KD ராகவனின் பதவி பறிக்கப்பட்டது. அந்த வீடியோ வைரலானதன் பின்னணியில் அண்ணாமலை இருந்ததாக அன்று பரபரப்பாக பேசப்பட்டது. அண்ணாமலைக்கு போட்டியாக கருதப்பட்ட வினோஜ் பி செல்வம் வகித்து வந்த மாநில செயலாளர் பதவியில் மீண்டும் தொடர்ந்து பணியாற்றுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் முக்கிய பொறுப்புகளுக்கு அண்ணாமலைக்கு எதிராக இருந்த பல நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அண்ணாமலை இருந்த காலத்தில் குஷ்புவும் கூட மாநில பதவிகளில் பெரிதாக பொறுப்புகளை பெறாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டார். இப்படிப்பட்ட நிலையில் தான் நயினார் இவர்களுக்கு தேடி தேடி பதவி கொடுத்துள்ளார். ஸ்டாலினின் சகோதரர் மு.க. முத்துவின் மறைவுக்கு அனுதாபம் தெரிவிக்க சீமானும் பன்னீரும் வீட்டுக்கு சென்றது அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் பிரேமலதா களத்தில் இறங்கியுள்ளார். ஸ்டாலினின் இல்லத்துக்கு சென்ற பிரேமலதா மூ.க. முத்துவின் மறைவுக்கென அனுதாபம் தெரிவித்தார். இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மூ.க. முத்து இறந்தபோது இவர்கள் மூவரும் எந்த நாட்டில் இருந்தனர் என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தமிழகத்தின் மூன்று தலைவர்கள் அடுத்தடுத்து முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்ததை அதிமுக அதிர்ச்சியுடன் பார்க்கிறது.